வணக்கம், Ls Comatha channel பேசுகிறேம்மா. அதை பாருங்க, இன்றைக்கி ஒரு அப்பம் ஒன்று பண்ணி காட்டுறேன். அதுக்கு வந்து இந்த 100 கிராம் பிடிக்குமா அந்த டம்ளரு. இதில் வந்து 3 மடங்கு போட்டிருக்கேன், மைதா மாவு போட்டிருக்கேன். இதை பாருங்கள், ஒரு பங்கு அரிசி மாவு. இதில் ஒரு டம்ளர் வந்து ஜவ்வரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு 2 வாழைப்பழம், தேங்காய், ஏலக்காய், சர்க்கரை, ஒரு பிஞ்சு சோட்டா மாவு. நான் எப்படி கலக்கிறேன்றதை காட்டுறேன் பாருங்கள். இந்த பாரும்மா, ஜவ்வரிசி கொஞ்சம் தண்ணி விட்டு முதல்ல ஒரு தண்ணி எடுத்து கழுவிடுங்கம்மா. கழுவிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி வைங்க. அதை பாருங்கள், வடிகட்டிட்டு அப்புறமா அதை முங்குற அளவுக்கு இதை பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் வச்சிங்கன்னா நல்லா ஊறிடுமா. இது அப்படியே வச்சுருங்க. இதையே நம்ம கலந்து வச்சிடலாம். அப்புறம் போட சொல்ல தான் இதை எடுத்து இதில் போடணும், இப்போ போடக்கூடாது. இதை நம்ம கலந்துடலாம் பாருங்கள். போட்டிருக்கேன். இதுக்கு என்ன நம்ம தேவைன்னு போடுறோம் பாருங்கள். ஒரு பிஞ்சு சால்ட்டு போடுறோமா. இதில் வந்து இதை பாருங்கள், 4 பங்கு போட்டிருக்கேன். அதுக்கு வந்து இதில் வந்து ஒரு பங்கு, 1.5 பங்கு சர்க்கரை போடுறேன். ஒரு பிஞ்சு சோட்டா மாவு. இதுக்கு அவ்வளோதாம்மா. தேங்காய் நீங்கள் வந்து பல்லு பல்லாக வேணும்னாலும் போட்டுக்கோங்க. நான் வந்து இப்போ போட்டு இது தண்ணி ஊற்றி சும்மா கலந்து வச்சுருவேம்மா. அப்புறமா வாழைப்பழம்லாம் இது வந்து ஊறணும், ஒரு மணி நேரமாவது ஊறணும். இது கலந்து வச்சிருங்க. அது சர்க்கரை போட்டிருக்கிறதுனால தண்ணி விடும் நல்லா, நிறைய தண்ணி விட்டுடாதீங்க. இப்படி கலந்து வச்சுருங்க. அப்புறம் காட்டுறேன் பாருங்க, எந்த அளவுக்கு இதில் தண்ணி விட்டுருக்குதுன்றதை காட்டுறேன் பாருங்கள். தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அப்பமாக போடுற சொல்ல ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். அப்புறமா நம்ம சர்க்கரை போட்டிருக்கிறதுனால வச்சிட்டோம்னா அப்படியே நல்லா இலகி வந்துடும் நம்மளுக்கு. நான் அப்புறமா போட சொல்ல வாழைப்பழம், ஏலக்காய் எல்லாம் எப்படி போட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலந்து போட சொல்ல கலந்து போட்டுக்கலாம். இது கலந்து இது ஒரு மணி நேரமாவது ஊறணுமா கண்டிப்பாக. ஜவ்வரிசி ஒரு 2 மணி நேரம் அது ஊறணுமா, ஊறினா தான் நல்லாயிருக்கும். நம்ம சாயங்காலம் செய்ய போனால் மதியானமாக ஜவ்வரிசி ஊற வச்சிடலாம். இது மட்டும் ஒரு மணி நேரம் இருந்ததுன்னா போருமா. நான் அப்புறம் எல்லாத்தையும் போட்டு நான் கலக்க சொல்ல காட்டுறேன். இந்த பாருமா, அதை கலந்து வச்சது பாருங்கள். இது 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இப்படி தான் இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். இந்த பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா ஊறிச்சு, தண்ணியே இல்லை பாருங்கள். ஜவ்வரிசி உங்களுக்கு அதிகமாக இருந்தால் வேணும்னா போட்டுக்கோங்கம்மா. இது அதிகமாக வேண்டாம்னா நிறுத்திடுங்க, நல்லா தான் இருக்கும் போட்டால். அதிகமாக வேணாம்னா நிறுத்திடுங்க. இந்த பாருங்க, நான் போட்டுறேன், வச்ச வேஸ்ட்டாக தான் போயிடும். போட்டுறேன். உங்களுக்கு ஜவ்வரிசியில் நம்ம இஷ்டம் தான், 6 டம்ளர் கூட போட்டுக்கலாம். நிறைய போட்டால் நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
பிழிஞ்சு போடணும்ல.
தண்ணி இல்லை, தண்ணி வேணும்னா ஊற்றிக்கலாமா? அது இருங்க, வேணும்னா ஊற்றிக்கலாம். இந்த பாருங்க, பாருமா தேங்காய் கீனி தான் வச்சுருக்கேன். அதில் போட்டு ஒரு தட்டு தட்டின்னு அதிலே ஒரு வாழைப்பழத்தை போட்டு அரைச்சிக்கலாம். அதை அரைச்சின்னு வந்துட்டு வாழைப்பழத்தை போட்டு போட்டுக்கிறேன். இதை அரைச்சிட்டு வந்துடுறேன், ஒரு தட்டு தட்டிட்டு வந்துடுறேன். பல்லு பல்லாக வேணுன்னா கூட நீங்கள் அரைஞ்சி போட்டுக்கலாமா. நான் சும்மா ஒரு தட்டு தட்டிட்டு வாழைப்பழம் எப்படி அரைக்க போகிறேன், அதனால் நான் இதை ஒரு தட்டு தட்டிக்கிறேன். பாருமா அரைச்சிட்டேன். நான் 2 வாழைப்பழம் வச்சுருந்தேன், நான் ஒன்று போகிறோம், நான் ஒன்று மட்டும் போட்டுக்கிறேன். எந்த பழமாக இருந்தாலும் போட்டுக்கோங்கம்மா. ஒரு பழம் போட்டு அரைச்சிக்கிறேன். பாரும்மா நல்லா மசிச்சு பாருங்கள். நான் போட்டுக்கிறேன் பாருங்கள். தேங்காய் நம்ம விருப்பம், நம்ம திருவி கூட போட்டுக்கலாம், பல்லு பல்லாவும் போடலாம். உங்களுக்கு முந்திரி வேணும்னா போட்டுக்கோங்க, இதுக்கு தேவையில்லை. வேணும்னா நீங்கள் முந்திரி கூட போட்டுக்கலாம். இதுக்கு இதை நல்லா கை வச்சு கலந்துக்கிறேம்மா நான். எல்லாம் அப்போ தான் ஒன்றா மிக்ஸ் ஆகும். எடுத்து போடுற அளவுக்கு இருக்கணுமா, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, எடுத்து போடுற அளவுக்கு இருக்கணும். இந்த பாருங்கள், கொஞ்சோண்டு போட்டு பார்க்குறேன். எண்ணெய் காஞ்சிச்சான்னு பார்க்குறேன். சரிங்க, எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். எண்ணெய்
இப்போ
கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்கம்மா. ஒன்று வெளியில் வந்தோடனே இன்னொன்று போடுங்க. நீங்கள் கரண்டியில் கூட மொண்டு ஊற்றலாமா, ஊற்றுறது இருந்தா.
சொல்லுங்க.
இந்த பாருங்க, சின்ன சின்னதாகவே போட்டுக்கோங்கம்மா. உங்களுக்கு வேண்டிய சைஸ் போட்டுக்கோங்க. சின்னதாக போட்டால் நல்லாயிருக்கும். ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும், கொஞ்சம் பார்த்து போடுங்க. இருங்க, ஒரு தடவை நான் எடுத்துகிட்டு காட்டுறேன் உங்களுக்கு, நான் எப்படி போடுறேன். அதை பாருங்கள், அதுவே மேலே வந்துடும். வெந்துன்னா மேலே வரும் அதுவே. பார்த்தீங்களா, தனித்தனியாக வருது பார்த்தீங்களா? ஒன்று ஒன்றா மேலே எழும்புது பார்த்தீங்களா? அதுவே மேலே எழும்பி வந்துடும். ரொம்ப கெட்டியாக போட்டால் நல்லா இருக்காதும்மா, உள்ளே வேகாது. அதனால் வந்து ரொம்ப தண்ணியாகவும் போட்டுறாதீங்க. அதுக்காக அதை இந்த அளவு கரெக்டாக இருக்குது பாருங்கள். கையில் எடுத்து போடுறதுக்கு ஸ்பூன்லேயே நீங்கள் ஊற்றலாம் வேணும்னா எடுத்து.
நல்லா இதை எடுத்து வச்சுருந்தா 4 நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாமா? இடம் ஒன்றாகாது, நல்லாயிருக்கும், கெடாது. டூர்லாம் போனால் செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். இதை ஈஸியாக இருந்தது தான், டக்குன்னு ஆகிடும். இது தட்டணும் எட்டணும் அந்த வேலையெல்லாம் இல்லவே இல்லை. அழகாக போட்டு எடுத்துகிட்டு போயிடலாம். 4 நாளைக்கு நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு நாளைக்கு ஊற்றினா கூட நல்லாயிருக்கும்மா. பால் ட்ரேயில் வச்சுருங்க. ஒரு டப்பாவில் போட்டு, பால் ட்ரேயில், ஸ்டீல் டப்பாவில் போட்டு பால் ட்ரேயில் வச்சுருங்க. வச்சிட்டிங்கன்னா அப்போ நாளைக்கு கூட நீங்கள் ஊற்றிக்கலாம் எடுத்து. புளிக்காது மாவு, நல்லாயிருக்கும். ரொம்ப மொறு மொறுன்னு வராது. பாருங்க, இந்த ஸ்டேஜில் எடுத்துட்டிங்கன்னா ஆறுனோன்னா செம்மையாக இருக்குமா இது. இந்த கோல்டன் கலர் வந்தோடனே எடுத்துருங்க. பாருங்க எப்படி வந்துருக்கு பாருங்க, பந்து மாதிரி எழும்பி. இன்னொரு எடுத்து போட்டு காட்டுறேன் பாருங்க, ஸ்பூனில் போடுறேன் பாருங்க. இந்த பாருங்க, இப்படி எடுத்து எடுத்து விடுங்க. மேலே வந்தோடனே திருப்பி போடுங்க. மேலே வந்தோடனே திருப்பி போடுங்க. நீங்கள் கையில் போட்டிங்கன்னா நல்லா ஷேப்பாக வரும். ஆனால் உங்களுக்கு பெருசாக வேணும்னா ஒன்று ஒன்றா ஊற்றிக்கலாமா? அப்போ பெருசாக வேணும்னா ஒரு பெரிய கரண்டியில் எடுத்து உள்ளே ஊற்றிட்டிங்கன்னா அழகாக மேலே மிதந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த பாருமா, அதை இந்த மாதிரி எடுத்துருங்க. நீங்கள் கையில் எடுத்து போட்டிங்கன்னா இன்னும் நல்லா அழகாக கொண்டு பாருங்க, ஷேப்பாக வரும் கையில் போட்டிங்கன்னா. அதை பாருங்க, பாருமா, இந்த மாவு இருக்குது உங்களுக்கு வந்து நீங்கள் சுட்டுட்டு மறுநாளும் நல்லா இருக்குமா, அது கெடாது, நல்லாயிருக்கும். சப்போஸ் நீங்கள் உங்களுக்கு நிறைய இருந்துச்சு மாவு கலந்துட்டா டிஃபன் பாக்ஸில் போட்டு பால் வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த அதில் போட்டுவிடுங்க. ஃப்ரீசரில் வைக்காதீங்க, சாதாலே வைக்காதீங்க. நீங்கள் எப்படி பண்ணி வச்சிங்களோ அப்படியே இருக்கும். நீங்கள் அந்த கூலிங் கொஞ்சம் போனோன்னே நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் இந்த பாருங்க, அப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்கள், புட்டு காட்டுறேன் பாருங்க, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லாயிருக்கும், செம்மையாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.